ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விழாவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா திருச்சி மலைக்கோட்டைக்கே அழகு சேர்க்கிற உச்சி பிள்ளையார் கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். உச்சி பிள்ளையார் கோவிலில் சிவன் சன்னதியும் இருக்குது, விநாயகர் சன்னதியும் அமைஞ்சிருக்காங்க. நம்ம இதில் முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது மாணிக்க விநாயகர் சன்னதியை நம்ம தரிசிக்கிறோம். அங்கே அவருடைய இன்னொரு அவதாரமாக வீட்டில் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையாரையும் நம்ம தரிசிக்கிறோம். இதில் மலைக்கோட்டை நம்ம எதனால் பேர் வந்தோம்னா மலையிலிருந்து கீழே ஃபுல்லாகவே கீழேருந்து மேல் வரையும் மலை இரநூத்தி எழுபத்தைந்து அடி உயரமுள்ள மலையில தான் நமக்கு உச்சி பிள்ளையார் வீற்றிருக்காரு. அவர் நடுவுலேயே நமக்கு தாயுமானவர் சன்னதியும் சிவபெருமானும் வீற்றிருக்கிறது வந்து ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. இங்கே என்ன இன்னொரு சிறப்புனா அனைத்து நவக்கிரகங்களும் சூரியனை நோக்கி வழிபடுற மாதிரி இருக்கிறதுனால இந்த தலத்துக்கு வரவங்களுக்கு அனைத்து விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகும். தாயார் மட்டுவார் குழலி தாயாராகவும் அப்பர் தாயுமானவராகவும் நமக்கு வீட்டிருக்கிறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு சிவனை நம்ம தரிசிக்கிறோம். சிவனுடைய வாசல்லையே நம்ம பார்த்திங்கன்னா முருகருடைய சிலையும் இருக்குது, விநாயகருடைய சிலையும் இருக்குது. அப்படியே போனோம்னா நம்ம தாயாரை தரிசிக்கிற மாதிரி இருக்குது. இதில் இன்னொரு அதிசயம்னா பாதாள ஐயனார் அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப கீழ்ப்புறத்தில் வச்சுருக்காங்க. மகாலட்சுமி சன்னதியும் இருக்குது. இந்த கோவில் உள்ளாரையும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மலையை குடஞ்சு குடஞ்சு நம்ம உயரமாக ஏறுற மாதிரி தான் இருக்குது. மொத்தமாக நானூற்றி முப்பத்தி ஏழு படிக்கட்டுகள் கொண்டதாக இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. நின்ற நிலையில் விநாயகர் இருக்கிறதும் சிறப்பாக இருக்குது. இங்கே நாங்கள் போயிருந்தப்போ தாயுமானவருக்கு ஆரத்தி நடந்தது. அதையும் நம்ம தரிசிச்சுட்டு நம்ம சிவனை தரிசிச்சுட்டு தான் அடுத்தது நம்ம உச்சி பிள்ளையாரை நம்ம தரிசிக்க போகிறோம். இங்கேருந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஓரளவு நம்ம ஏறி வந்துட்டோம். இங்கே அதுக்குள்ளே தீரா குட்டியும் வந்து மாமாவோட போய் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டான். நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் மெல்லமாக ஏறி போனதுனால இனிமேல் தான் நாங்கள் போக போகிறோம். அப்படியே நாங்கள் கையில் வாழைப்பழம் வச்சுருந்தோம். அங்கே குரங்குகள் வந்து ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்ல முடியாது, மிதமாக இருக்குது. நம்ம அதை எடுத்துகிட்டு போய் நம்ம ஃபுட் அதுகளுக்கு ஏதாவது முடிஞ்சதை நம்மளால் உதவிட்டு வரலாம். ஆனால் இங்கே எனி டைம் வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால் வந்து குப்பைகளே இல்லை, ரொம்ப நீட்டாக இருக்குது. நம்ம இதுலேருந்து இப்போ நம்ம மேலே ஏறிட்டு நம்ம சுவாமியை தரிசிக்கிறோம். இங்கே நமக்கு கேமரா, செல்ஃபோன் எல்லாமே not allowed. இங்கேருந்து நம்ம திருச்சியோட ஃபுல் வியூவையும் நம்மளால் பார்க்க முடியும். நம்ம சுவாமியை தரிசிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற திருச்சி சாரதாஸுக்கும் நாங்கள் வந்திருந்தோம். அங்கே ஏதாவது போய் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நாங்கள் சுவாமியை பார்க்க தான் போயிருந்தோம். அப்படியே பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப அதிகமான ரேட்டு அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்ம இங்கே இருக்கிற கடையை விட அங்கே கொஞ்சம் சில இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. மீடியமாக கம்மியான ஐட்டமும் இருந்தது. நம்ம வ விருப்பப்பட்டோம் அப்படின்னா எடுக்கிற மாதிரியும் இருக்குது. மிடில் கிளாஸ் உள்ளவங்க நார்மலாக இந்த கெவுன்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளால் அந்த அளவுக்கு ரொம்ப ஹை ரேட் வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் இதோட முடிஞ்சது. நெக்ஸ்ட் விளாக்ல நம்ம பார்க்கலாம்.